السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج. وقال نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم: سل من قطعك وعفو عمن ظلمك وحسن إلى من أساء إليك، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, முஸ்லிமாகிய மொமினாகிய நாமெல்லாம் இந்த உலகத்தை விட்டு மறைந்த பின்பு எப்படியும் சுவனபதியை அடைந்துவிட வேண்டும் என்று அத்தனை நபருடைய எண்ணங்களிலும் உறுதியான எண்ணங்கள் இருந்து கொண்டிருக்கும். இந்த சுவனத்தை பற்றி நாமெல்லாம் ஹதீஸின் வாயிலாகவும் பயான்களின் வாயிலாகவும் குர்ஆனுடைய தர்ஜுமாக்களை படிப்பதன் வாயிலாகவும் பல்வேறு விதமாக கற்பனை செய்து கொண்டிருப்போம். ஏனென்றால் அந்த சொர்க்கத்திலே தேனாரும் மதுவாரும் பாலாறும் ஓடிக்கொண்டிருக்கும். சுவனத்துடைய சுவனவாதிகளை சுற்றி ஹூரலின் பெண்கள் நம்மையெல்லாம் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பார்கள்.
அங்கிருக்கக்கூடிய மாட மாளிகையெல்லாம் மிக பிரம்மாண்டமானதாக இருக்கும் என்றெல்லாம் நாம் கேட்குகின்ற பொழுது நம்முடைய உள்ளத்திலே ஒரு விதமான கற்பனை பிம்பங்கள். ஏனென்றால் இவ்வுலகத்திலே ஆறுகளை பார்த்து பழக்கப்பட்டவர்கள், பிரம்மாண்டமான வசதி படைத்தவர்களுடைய கட்டிடங்களையும் மாட மாளிகைகளையும் பார்த்து பழக்கப்பட்டவர்கள். நம்முடைய உள்ளத்தில் என்ன தோன்றும் என்று சொன்னால், இதை போல மிகப்பெரிய ஒரு கட்டடம் இருக்கும் என்று நாம் எல்லாம் கற்பனை செய்து வந்து கொண்டிருப்போம். ஆனால் நபி பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சுவனத்தை பற்றி கூறிக்காட்டையில் மாலா ஐனுன் ராத், அப்படிப்பட்ட சுவனத்தை இதற்கு முன்பு, அதாவது சுவனத்தை நுழைவதற்கு முன்பு எந்த கண்களும் பார்த்திராது. வலா உதுனுன் சமியத், அந்த சுவனத்தை பற்றி இந்த உலகத்திலே அதுபோன்ற வர்ணனைகளை கேட்டிருக்கவே முடியாது. வலா ஹதர அலா கல்வி பஷர், நம்ம இந்த உலகத்தில் கற்பனை பண்ணி வச்சிருக்கலாம், இந்த மாதிரி கற்பனைகளுக்கு அப்பாற்பட்டு. ஒருத்தன் சுவிட்சர்லாந்துக்கு போயிட்டு வர்றான், சுவிட்சர்லாந்துடைய இந்த கிளைமேட்டுக்கெல்லாம் பார்த்துட்டு வந்து சொல்கிறான், ஏய் சுவிட்சர்லாந்தில் அப்படி இருந்துச்சுப்பா, இப்படி இருந்துச்சுப்பா, பிரம்மாண்டமாக இருந்துச்சுப்பான்னு சொல்லுவான். அப்போ நம்ம சுற்றுலா போகும்போது நம்ம மைண்டில் ஒரு திங்கிங் வச்சுருப்போம், இப்படி தான் சுவிட்சர்லாந்து இருக்குன்னு. ஒன்று ரெண்டில் ஒன்று இருக்கும், ஒன்றும் நம்ம நினச்ச கற்பனை பண்ண போல இருக்கும், இல்லை அதுக்கு மாற்றமாக இருக்கேன். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, வலா வலா ஹதரத் அலா கல்பி பசர், மனித உள்ளம் சிந்திக்க முடியாத அளவுக்கு அந்த சொர்க்கம் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. அது ஒரு சின்ன உதாரணம். ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, நம்ம பனைக்குளத்துடைய நுழைவாயில் ஆர்ச் இருக்கு, அது ஓரளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கு. ஒரு பெரிய அந்த காலத்தில் கேள்விப்படுறவங்களா பெரிய அரசர்கள் அவர்கள்லாம் அவருடைய கோட்டையுடைய தலைவாயில் ஒரு நாற்பது ஐம்பது அடியில் பிரம்மாண்டமாக இருக்கும். இது மிகப்பெரிய கோட்டை வாயில், தலைவாயில்னு சொல்லுவாங்க. ஆனால் சுவனத்துடைய தலைவாயில், சுவனம் எப்படி இருக்கும் என்பதற்கு உதாரணம். சுவனத்துடைய தலைவாயிலை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஒரு குதிரை வீரன், ஒரு குதிரை, ஏன்னா அதிகமான வேகத்தில் ஓடக்கூடியது குதிரை தான். ஒரு குதிரை வீரன் குதிரையிலே பயணிக்கின்றான். நூறு வருட தூரம், நூறு வருடம் கண்டினியூவாக ரன்னிங்கில் போயிட்டே இருக்கான். போனால் எவ்வளோ தூரம் அடைவானோ அந்த அளவு தூரம் சுவனத்துடைய நுழைவாயில்.
வலா ஹதர அலா கல்பி பஷர். மனிதர் சிந்திச்சு பார்க்க முடியுமா? நூறு ஒரு கண்டினியூவாக ரன்னிங்கில் ஒரு மணி நேரம் போனாவ எப்படி ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹார்ஸ் பவர், இந்த ஹார்ஸ் பவர் சொல்லுவாங்க, பைக்கோட ஹார்ஸ் பவர், எந்த வாகனத்தில் ஹார்ஸ் பவர் சொல்லுவாங்க. நாற்பது கிலோமீட்டர்னா ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு ஐநூறு கிலோமீட்டராச்சும் போயிடும். அப்போ நூறு வருட தூரம் பிரயாணம் சொன்னால் அந்த வாசலே அவ்வளோ பிரமாண்டமாக இருந்துச்சு சொன்னால் சுவனம் எவ்வளோ பிரமாண்டம். இந்த சுவனத்தை அல்லாஹ் நமக்கு வச்சிருக்கான். இதில் உலக நுழைகிறதுக்கு பல்வேறு விதமான நபர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கின்றான். நோன்பாளிகளை தேர்ந்தெடுத்திருக்கின்றான், தொழுகையாளிகளை தேர்ந்தெடுத்திருக்கின்றான், ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்கள் தேர்ந்தெடுக்கின்றான், தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்கள் தேர்ந்தெடுக்கின்றான், அல்லாஹுடைய வழியிலே போராடி ஷஹீதானவர்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். இப்படி பல்வேறு நபர்களை தேர்ந்தெடுத்தாலும் அதிகமான நபர்கள் யார் போவான்னு சொன்னால், சென்ற ஜுமாவிலே சொல்லி காட்டினேன், இறையச்சம் உடையவர்களும் நற்குணம் உள்ளவர்களும் உலக போவாங்க. இந்த அதாவது நூறு பேர் போனாங்கண்டா ஒரு தொண்ணூறு சதவீதம் இந்த மாதிரி உள்ள போவான்னா, இந்த நற்கு தக்குவாவை பற்றி சென்ற ஜுமாவில் சொல்லிட்டேன். இந்த நற்குணமுடைய நல்ல குணம், நல்ல எண்ணம் யார்கிட்ட இருக்கோ அவர்கள் தான் அதிகமான சுவனம் போவான்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்மெல்லாம் மனசு வச்சிருக்கோம், நம்ம ஒரு ஆரம்பிச்சிருக்கோம், நம்மகிட்ட நல்ல குணங்கள் இருக்குது, நல்ல செய்கைகள் இருக்குது, நம்மளும் போயிடுவோம். அல்லாஹ் நம்மளுடைய எண்ணங்களை கபூல் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா ஒவ்வொருவருக்கும் சொர்க்கத்து நமக்கு பேராசையான ஒன்று, கண்டிப்பாக போகணும். இந்த நல்ல குணம் என்னென்னா, நற்குணம் என்பதை பற்றி அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி தாபியி இவர் சொல்கிற காட்டுறாங்க. இவங்கள்ட்ட கேட்கப்படுது, நற்குணம்னு சொல்கிறாங்களே, நற்குணம் தான் என்ன, அதை சொல்லுங்க. அவர் சொல்கிறாங்க, நல் எளிய நடத்தை, நல்ல எளிய பேச்சு, அதாவது ஒரு நடவடிக்கைகளும் நாவு சார்ந்த விஷயங்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், தான் வெளியில தான் பெரியவனு கம்பீரமாக தூக்கி நடக்கக்கூடாது, ஆணவமாக இருக்கக்கூடாது, அதிகார பொங்கல் இருக்கக்கூடாது, திமிர்த்தனமாக நடக்கக்கூடாது, இப்போ எல்லாம் இல்லாமல் இருக்கணும். அதே போல் பேசுனா அடுத்தவர்களுடைய மனதை புண்படும்படி பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது. இப்படிப்பட்ட செய்கள் இருந்த நற்குணம் சொல்கிறான். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் உலக சுவனத்தை கொண்டு போகக்கூடிய செயல்கள் எத்தனையோ அமல்கள் இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நற்குணத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா, அவன் சொல்லலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு நூறு ரக்காயத்தை தொழுகிறவன் சொர்க்கம் போவான்னு சொல்லலை.
டெய்லி மாசத்துக்கு எப்படி பதினஞ்சு நாள் நோன்பு பிடிக்கிறவன் சொர்க்கத்துக்கு போவான்னு சொல்லலை, தானம் தர்மங்கள் அள்ளி கொடுப்பான் அவன் சொர்க்கத்துக்கு போவான்னு சொல்லலை. ஏன் இந்த அளவு நபர்கள் சொர்க்கத்துக்கு போக வேண்டியிருக்குன்னா, இந்த நற்குணத்தை கேட்டு அவ்வளோ மிகப்பெரிய நன்மைகள் இருக்கிறது. இந்த நற்குணம் என்று ஒன்று இருந்தால் மனிதன் உலகத்தில் எதையெல்லாம் சாதிக்க முடியாது என்று நினைக்கின்றானோ இந்த நற்குணத்தை வைத்து சாதித்து விடுவான். அல்லாஹ் தஆலா நபிமார்களை பற்றி குர்ஆன் ஷரீஃபில் ஒவ்வொரு நபிமார்களையும் அறிமுகப்படுத்துகிறான். ரசூலுல்லாஹ் இப்படி, மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்படி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி. ரசூலுல்லாஹ் வந்து கால்களுக்கு இன்னும் விடிய விடிய தொழுதுருக்காங்க. அல்லாஹ் என்னுடைய ஹபீப் யார் தெரியுமா, விடிய விடிய கால்களுக்கு கால் வீங்கும் அளவுக்கு தொழுதுன்னு சொல்லலை. அல்லாஹ் சொல்கிறான், லக்கத் ஜாஅக்கும் ரசூல் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். ரசூலுல்லாஹ்வுடைய குணத்தை வைத்து அல்லாஹ் அவர்களை படுத்துகின்றான். மூமின்கள் மீது பேராசை கொண்டவராக, மூமின்களுக்கு ஒரு கஷ்டம் சொன்னா இந்த நபியால் தாங்கிக் கொள்ளவே முடியாது, இந்த மூமின்கள் மீது இரக்க குணம் கொண்டவராகவும் கிருபையாளராகவும் இருக்கின்றார் இந்த நபி என்று பெருமான சல்லாஹ் குணத்தை வைத்து அறிமுகப்படுத்துகின்றார். அதே போல மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அலைவர்கள் அறிமுகப்படுத்தும் போது ரசூலுன் கரீமா, சங்கை மிக்க நபி, கொடுத்த வாக்குறுதிகளை அப்படியே செவ்வனை செய்யக்கூடியவர் இந்த மூசா, வெட்கப்படக்கூடியவர் என்று மூசா நபியை பற்றி அறிமுகப்படுத்தி காட்டுகின்றார். நூஹு நபியை பற்றி அறிமுக காட்டுகிறது நபியன் ஷாக்கிரா, நன்றி உள்ளவர், நன்றி உள்ள குணமுடைய நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்று அவர்களுடைய குணத்தை பற்றி அறிமுகப்படுத்தி காட்டுகின்றார். நபியனா இஸ்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அறிமுகப்படுத்தியிலே சித்தீக நபியா, இவர் உண்மையாளர் என்று அறிமுகப்படுத்துகின்றார். அவருடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அறிமுகப்படுத்தும் பொழுது சாதிக்குல் வஅத், அவர் வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவர் என்று அறிமுகப்படுத்துகின்றார். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நினைத்தால் அவருடைய குணநலங்களை பற்றி சொல்லாமல் இபாதாத்துக்களையும் அவருடைய வணக்க வழிபாடுகளையும் மற்ற ஏனைய தியாகத்தையும் வைத்து அறிமுகப்படுத்தலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தியாகத்துக்கு பேர் போனவங்க. ஆனால் அல்லாஹ் அப்படி படுத்தவில்லை. ஏன் என்று சொன்னால் இபாதத்தை விட குணம் சிறந்தது என்று நாம் விளங்க வேண்டும் என்பதற்காக. நம்ம நினைச்சிருப்போம், தொழுதா மட்டும் போதும், ஓதுனா மட்டும் போதும், நோன்பு பிடிச்சா மட்டும் போதும், சொர்க்கத்துக்கு எப்படி போயிடுவோம் அப்படின்னு நினைச்சுக்கிருப்போம். இல்லை, குணங்கள் தான் அதை விட முக்கிய. இபாதத்தும் இருக்க வேண்டும், அதை விட குணங்களும் இருந்தால் தான் சுவனத்திலே செல்வதற்கு மிக இலகுவாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி ஒரு பெண்மணியை பற்றி ஒரு கேள்வி கேட்குறான். யாரை சொல்லலாம்? ஒரு பெண்மணி இருக்கா. அந்த பெண்மணி கடமையாக்கப்பட்ட அனைத்து விஷயங்களையும் தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் எல்லாத்தையும் செவ்வனே செய்கின்றார். அது அல்லாமல் உபரியான நஃபில்களாக நோன்பை நோக்குகின்றார், நஃபிலான தொழுகையில் தொழுகின்றார், அதிகமாக இபாதத் செய்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பெண்மணி ஆனால் பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை கூட எப்போ தான் சண்டை பிடிச்சிட்டு இருக்கும். எல்லாம் நல்ல குணம் பாதாத்துக்கள் சேர்ந்திருக்கு. ஆனால் அந்த பெண்மணியுடைய குணம் அடுத்த வீட்டு பெண்ணோடு அடுத்த வீட்டுக்கார நபர்களோடு சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்த நபரை பற்றி நீங்கள் என்ன சொல்லி யார சொல்லலாம் சொல்றாங்க? அவர் நரகவாதியை சொல்றான். வணக்கம் இருக்குகின்றது. நம்ம சொல்றோமே, நான் தான் நிறைய தொழுகிறேனே, நோன்பு பிடிக்கிறேன், இல்லை, அது இருந்தும் கூட உன்னுடைய குணலம் அடுத்த வீட்டு அண்டை வாட்டியராடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நபிகள் கற்பித்திருக்கின்றார்களோ அந்த கற்பனையை கற்பித்தலுக்கு மாற்றமாக இந்த பெண் அண்டை வீட்டாரோடு சண்டையிட்டுக் கொண்டதன் காரணமாக இபாதாத்துக்கள் இருந்தும் வணக்க வழிபாடு இருந்தும் அதிகமான நன்மையை சேர்த்திருந்தும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயமின் அஹ்லினா இவன் நரகவாசி என்று சொல்கின்றார். மற்றொரு சில சமயத்தில் இன்னொரு பெண்ணை பற்றி கேட்கின்றார்கள். யாரோ சொல்லலாம், இன்னும் ஒரு பெண் இருக்கின்றார், இவள் கடமையாக்கப்பட்ட விஷயங்களை மட்டும் செய்கின்றார். பரலான தொழுகை நோக்கு தொழுகின்றார், சுன்னத்தோ நஃபிலோ நோப்பது தொழுவது கிடையாது. பரலான் ரமலானுடைய நோன்பை மட்டும் நோக்குகின்றார், நஃபிலான சுன்னத்தான நோன்பை நோக்குவது கிடையாது. ஆனால் இந்த பெண்மணி தன் கணவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் மிகவும் உறுதியாக இருக்கின்றார். தன் சொந்த பந்தங்களோடு மிகவும் இணக்கமாக வாழ்கின்றார். அண்டை வீட்டார்களோடு சொந்த பந்தங்களோடு எல்லாரோடும் இன்மத்தோடு சிரித்து பழகி நல்ல குணத்தோடு இருக்கின்றார். இந்த பெண்மணியை பற்றி நீங்கள் என்ன சொல்கின்றீர்கள் என்று நபி பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கேட்டபொழுது சொன்னார்கள், ஹிய மின் அஹ்லில் ஜன்னah, இவர் சுவனவாதி என்று சொன்னார்கள். இப்பொழுது விளங்குகின்றதா? வணக்க வழிபாடுகள் தேவை, அதிலும் தேவை என்று சொன்னால் நம்முடைய குணநலங்கள் எப்படி என்று சொன்னால், ஒரு காய்த்து பழுத்து தொங்கக்கூடிய ஒரு மரம் இருக்கின்றது, மிகப்பெரிய மரம் இருக்கின்றது. அந்த மரத்துக்கு சுற்றுச்சுவராக ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் அந்த நபரை போற வரவெல்லாம் கல்லெடுத்திருப்பான், ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு போகும். அந்த மரத்துக்கு எப்படி பாதுகாப்பு இல்லையோ அதே போலத்தான் இந்த மரம் போல காத்து கனித்து தொங்கக்கூடிய ம இபாதத்துக்காக நம்முடையது சுற்றுச்சூழலாகிய அகலாக்குகளை நாம் ஏற்படுத்தி கொண்டால் இந்த பழங்களுக்கு, நாம் தொழுகு தொழுகைகளுக்கு, இபாதாத்துக்களுக்கு, வணக்க வழிபாடுகளுக்கு நன்மை சேர்க்கும் என்பதால் தான் இவ்வாறு சொல்லி காட்டுகின்றார்கள். நம்மளாம் நினைச்சிருக்கலாம், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, உமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், அல்லாஹ் நம்மளை வந்து வணங்குற காத்தானே படைச்சிருக்கான், வேற விஷயத்தை படைக்கவே இல்லையே. உண்மைதான், கண்டிப்பாக வணங்குவதற்காக படைச்சான். அல்லாஹ் வந்து குர்ஆன் ஷரீஃபில் மொத்தம் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள் இருக்கின்றது. இந்த வசனங்களிலே இபாதாத்துக்கள் தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு போன்ற ஏழு வசனங்களை பற்றி வச விஷயங்களை பற்றி அல்லாஹ் நூற்றி முப்பது வசனங்களில் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். நீங்கள் தொழுகை இபாதாத்து கடமை என்று. ஆனால் அதே நேரத்திலே குணநலங்களை பற்றி, தீய குணம் நல்ல குணம், இந்த குணங்களை பற்றி குர்ஆன்ல ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறுல ஆயிரத்தி ஐநூத்தி நான்கு இடத்திலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். இதிலிருந்து நமக்கு விளங்குகின்றது அல்லவா? ஏன்னு சொன்னால் வணக்க வழிபாடுகள் அவசியம். அதை விட இந்த வணக்க வழிபாடுகளை அழிக்கக்கூடிய தீய குணம் இருந்தால், நல்ல இபாதாத்துக்கு செய்திருந்தாலும், இந்த பெண்மணி இபாதத்து செய்திருந்தாலும் எப்படி நரகம் செல்கின்றாலோ அதே போல நல்ல வணக்க வழிபாடுகள் அதிகமான முறையிலே நன்மை சேர்த்திருந்தாலும் கூட நமக்கு குணங்கள் சரியில்லை என்று சொன்னால் இந்த தீய குணம் நாம் செய்த நன்மைகளெல்லாம் அழித்துவிடும் என்பதற்காகத்தான் அல்லாஹ்வே தன்னுடைய திருமறையிலே இவ்வாறு கூறி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு தொழுகை கடமையாக்கி இருக்கின்றான், நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி இதெல்லாம் கடமையாக்கினான். ஏன் கடமையாக்கினான் அல்லாஹ் என்று சொன்னால் நம்மளிடத்தில் நல்ல குணங்கள் வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தொழுகை கடமையாக்கியிருக்கான். உதாரணமாக குர்ஆன்ல சொல்லுவான், இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபிஷாய் வல் முன்கர். தொழுகை வெட்கக்கேடான மற்றும் வெறுக்கத்தக்க விஷயங்களை விட்டு பாதுகாப்பை தரும், தடுக்கும் என்று அல்லாஹ் திரு திருமொழி சொல்றான். நம்மள்ட்ட தீய குணங்கள், அது ஃபாஹிஷா என்று சொன்னால் நம்ம செய்யும் ஹராமான பெரும்பாலான விஷயங்கள், தொழுதுமாக்கு ஒரு தொழுகை வணக்கசாலியுடைய வணக்கங்கள் இது போல தீய எண்ணங்களை விட்டு தீய செயல்களை விட்டு பாதுகாக்கும். பல் முன்கர் வெறுக்கத்தக்க என்பதற்கு முஃபஸ்ஸிரீன்கள் என்ன விளக்கம் தராங்கன்னு சொன்னா கெட்ட குணங்களிலிருந்து பாதுகாக்கும்னு சொல்லி தராங்க. தொழுகையுடைய நோக்கம் என்ன தெரியுமா? ஒருத்தன் ஒழுங்கா தொழுறான்னு சொன்னா இந்த குணங்கள்லாம் ஒன்று போயிடணும், இந்த போற காத்த அல்லாஹ் இதை படைச்சான்னு சொல்றான். அதே போல் நோம்பை பற்றி அல்லாஹ் ஜல்லஷானத்தால குறிக்காட்ட என்ன சொல்றாங்க, உங்கள்கிட்ட இறையச்சம் என்ற தக்குவா வர வேண்டும் என்பதற்காக நோம்பு கடமையாக்கணும். வீண் பேச்சு பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது, சண்டையிடக்கூடாது. நோன்பு காலத்தை சொல்றாங்கன்னு சொல்ல யாராச்சும் அவங்க வீண் பேச்சு பேசினா நான் சாயம்னு சொல்லிருங்க, நான் நோன்பு வச்சிருக்கேன்னு சொல்லிருங்க, இது போன்ற தேவையில்லாத பேச்சுக்கள் எல்லாம் வரக்கூடாது என்பதற்காகத்தான் நோன்பை கடமையாக்கிங்கன்னா. ஜக்காத்தை பற்றி சொல்கின்ற போது துஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக. ஜக்காத்து கொடுக்கும் போது ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல், ஜக்காத்து கொடுக்கும் பொழுது நான் தான் பெரியவன் என்பதற்கு என்ன வராம எல்லாமே சமம். ஜக்காத்து கொடுக்கப்படும் போது பொறாமை என்ற குணம் அவன் உள்ளத்தை விட்டு நீங்கிவிட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஜக்காத்தை கடமை இருக்கான். அதே போல ஹஜ்ஜை பேசி சொல்லும்போது ஃபமன் ஃபீஹின்னல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபத வலா வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு இஹ்ராம் கட்டிச்சுன்னா ஆபாசமான குடும்பம் சார்ந்த தவறான சிந்தனை அவன் உள்ளத்தில் வரவே கூடாது. பாவமான காரியங்கள் அவனுக்கு ஈடுபடவே கூடாது. தர்க்கங்கள், வீண் தர்க்கம் ஏற்படக்கூடாது. ஹஜ்ஜுக்கு போயிட்டா அந்த அரஃபாவுடைய மைதானத்தில் முஸ்தலிஃபாவில் பார்த்தோமா, அரஃபா மற்ற முஸ்தலிஃபா பார்த்தோமாக்கு ஒரு மலையடி வாரத்தில் ஒரே ஒரு துண்டை கட்டிக்கிட்டு எல்லாரும் ஒரே எப்படி ஸ்கூலில் யூனிஃபார்ம் போட்டு இருக்காங்களோ அதே மாதிரி ஒரே மாதிரி இருப்பாங்க. அவங்க பணக்காரன் சரி, பில்கேட்ஸே ஒரு முஸ்லீமாக ஹஜ்ஜுக்கு போனாலும் சரி, மோடி முஸ்லீமாக ஹஜ்ஜுக்கு போனாலும் சரி, அங்கே எல்லாரும் ஒரே யூனிஃபார்ம். பணக்காரங்க எல்லாமே பிளாட்ஃபாரத்தில் மிஞ்சி போனால் கூட அடிச்சு டென்ட் அடிச்சு தங்கியிருப்பாங்க. எல்லாம் ஒன்று, ஏற்றதாழ்வு இல்லை, அனைவரும் சம சமம்னு எண்ணம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ஜல்ல இந்த ஹஜ்ஜை கடமையாக்கணும்னு சொல்லுவாங்க. கண்ணியமானவர்களே, இப்போ தான் இபாதாத்துக்களுடைய நோக்கமும் நமக்கு நல்ல குணம் வர வேண்டும்ங்கிறதுக்காகத்தான். ஏன்னா இந்த குணம் இருந்தாத்தான் நமக்கு மிகப்பெரிய இபாதாத் சொர்க்கத்துக்கு போறதுக்கு வழிவகுக்கும். சொன்னால யாராலும் கற்பனை பண்ணாக்க முடியாத அந்த சொர்க்கத்தை வர சொன்னா நம்மால உள்ளங்களை என்ன மாற்றங்கள், தீய எண்ணங்கள், தீய செய்கள் இவெல்லாத்தையும் விட்டு மாறணும். நம்மால் அப்படி இல்லை. என்ன தெரியுமா, நான்லாம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, எல்லாம் கரெக்டாக இருப்பேன். என்கிட்ட நல்லா நடந்துட்டா நான் நடப்பேன், ஓகே. அவங்க எப்படி நடந்து என்கிட்ட சரியில்லையா, நான் சரியாக நடக்க மாட்டேன். எல்லாரோட என்ன, அவன் என்கிட்ட பேசுனா நான் பேசுவேன், அவன் பேசுகிறேன் நான் என்ன பேச வேண்டியது இருக்குது, அவன் எப்படி நடந்துக்கிறானோ அப்படி தான் நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு நம்மளோட எண்ணங்கள். அது இது வந்து அவன் என்ன சொல்லி பெருமையாக சொல்லுவான், நான்லாம் அப்படி தான் கரெக்டாக இருப்பேன்னு சொல்லுவான். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வலா தகூனு இம்மாத்தன், நீங்கள் இம்மாத்தாக இருக்காதீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. சஹாபாக்கள் கேட்குறாங்க, என்ன யார சொல்கிறா இம்மாத்துனா என்ன? இன் அஹ்சனன்னா சாசினும் இன் வலமும் வலம்னா, அவங்க நல்லது செஞ்சால் நாங்கள் நல்லது செய்வோம், அவங்க கெட்டது செஞ்சால் நாங்களும் கெட்டது செய்வோம் அப்படி இருக்காதீங்க. அவர்கள் கெட்டது செய்தாலும் நீங்கள் நல்லது செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறான். கண்ணியமானவர்கள், நிறைய பேர் அதிகமான நபர்கள் அப்படித்தான் இருக்கின்றார்கள். சில சொல்வார்களே, சில்மன் கதஅக, உறவுகளை துண்டித்து யார், அதாவது நல்ல உங்களை யார் துண்டித்து போறான், அவனே சண்டை போறான், அவனாக இருந்தாலும் அவனிடத்தில் நீ சேர்ந்து வாழுங்கள். வாஃபு அம்மன் தலமக்க, உங்களுக்கு யார் அநீதம் செய்து விட்டார்களோ, நல்லா தெரியும், நீங்க பாதிக்கப்பட்டவர்கள், நீங்க துவா கேட்டா கபுலாகும். இத்தக்கு தாவத்தில் மறு, உங்களுடைய அது பாதிக்கப்பட்ட துவாவை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க. அப்படி நீங்க செய்திருந்தா உங்களுக்கு நீங்க மன்னிச்சு விட்டுருங்க, சிறந்த குணத்துக்கு சொல்றாங்க. வஹசின் இலாமன் அசா இலைக்க, உங்களுக்கு யாராச்சும் கெடுதல் செஞ்சால் தெரிஞ்சிச்சுங்களேன் அவனை மன்னிச்சு விட்டுருங்க. இதுதான் இவ்வுலகத்திலேயும் மறுமையிலையும் சிறந்த குணம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நிறைய பேர் தவறான சிந்தைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல இது போன்ற உயரிய குணம் இருந்ததால் தான் இஸ்லாம் மக்கமா நகரிலே நபிகள் நாயகம் நபியாக வந்த பொழுது பதிமூன்று வருடங்கள் மக்காவில் இருந்தாங்க. தாவத்து பணி செஞ்சாங்க. எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு வந்துருக்கலாம்? நூற்றி சில்லற பேர், நூற்றி பத்தோ பதினஞ்சு பேர் இருந்தாங்க. அது சொல்லுவாங்க, ஃபுத்திஹத்தில் மதீனா பி அஹ்லாக் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனா வெற்றி கொண்டது எப்படி தெரியுமா? மதீனாவில் இஸ்லாம் பறந்தது எப்படி தெரியுமா? இஸ்லாம் எல்லாம் கிட்டத்தட்ட நூற்றி பத்து பதினஞ்சு பேர் இருந்த மக்கள் ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போறாங்க. பத்து வருட காலத்திலே ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமா சஹாபாக்கள் அந்த ஹஜ்ஜத்துல் வதாவில் இருந்தார்களே, எப்படி தெரியுமா? அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த அழகான குணத்தினால் தான் வெற்றி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு உலகம் எல்லா இடத்தையும் பரவி இருக்குன்னு சொல்றாங்க. இஸ்லாம் சண்டைக்கிட்டு போர் செஞ்ச உலகத்தை பரவி இருக்கு இல்லை, எல்லாம் இந்தியாவில் பரவுவதற்கு காரணமே இறைநேசர்களான வந்தாங்களா ஹாஜா மொயினுதீன் சிஸ்தி, இது போன்ற மிகப்பெரிய இறைநேசர்கள் அவருடைய குணங்களால் அவருடைய நடவடிக்கையால் இதன் மூலமாக தான் இஸ்லாம் உலகமெல்லாம் பரவியது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த வழிமுறை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையெல்லாம் போதித்திருக்கின்றார்களோ அந்த வழி பிரகாரம் வாழுகின்ற பொழுது நம்முடைய குணத்தை முடிந்த அளவு மாற்றிக்கொள்ளும் என்று சொன்னால் குணமாக மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் நம்மளுடைய தெரியுமா, நம்ம நினைப்போம் நம்ம அண்ணன் நல்லா இருக்கேன், நம்ம நினைப்போம் நம்மகிட்ட நம்ம அண்ணன் நல்லா இருந்துக்கணும், நம்ம ஊர் மக்கள் பார்க்குறவங்களாம் நல்லா இருந்துக்கணும், நம்ம சொந்த பந்தம் நல்லா இருந்துக்கணும், தனக்குரிய வரக்கூடிய மருமகள் என் மகளுடைய மாப்பிள்ளை நல்லா நடந்துக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இவர்களெல்லாம் நல்லா நடந்துக்கிறேன், நல்லா வர நினைக்கிறவன் நாம் நல்லா நடக்கிறோமா, நம்மகிட்ட குணங்கள் நல்லா இருக்கணும் யோசிச்சு பார்த்தோமா? நம்ம கேட்குறோம், எனக்கு வரக்கூடிய மருமகள் சிறந்த பெண்மணியாக வரணும், அப்படி வந்தாங்கன்னு சொன்னால் என் குடும்பம் என்னை அனுசரித்து போகணும், என் மனைவியோட ஒத்து போகணும், எல்லாம் ஒத்து போகணும்னு நினைக்கிறோம். ஆனால் தன் வீட்டிலே வளரக்கூடிய மகள் அடுத்த வீட்டுக்கு மருமகளாக செல்லக்கூடிய மகள் நம்ம இடத்துல ஒழுங்கா வளர்த்துருக்கோமா? நற்குணம் உள்ளவராக பேணி வளர்த்துருக்க மாட்டா, அது ஜீரோ பர்சன்ட் வருது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இஸ்லாத்தை எந்த அளவு வளர்த்துருக்காங்கன்னா, அதி இப்னு ஹாத்தம், யாரு பேருனா ஹாத்தம் தொய்யின்னு சொல்லுவாங்க. இந்த ஹாத்தம் தொய்யுடைய மகன் அதி இப்னு ஹாத்தம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கடுமையான தொந்தரவு கொடுக்கக்கூடியவன், நோவினை செய்து கொண்டிருக்கக்கூடியவன். அவருடைய தங்கச்சி சஃப்வானா, சஃப்வானா இப்னு ஹாத்தம், இந்த ரெண்டு நபர் கடுமையான ரசூலுல்லாஹ் தொந்தரவு கொடுத்துருக்காங்க. ஒரு போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் போகிறாங்க.
சண்டை நடக்குது. அந்த சஃபானாவை கைது செய்து கொண்டு வந்து விட்டார். ரசூலுல்லாஹ் முன்னாடி பாடுறாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் தெரியாது, யாருன்னு தெரியாது. அந்த பெண்மணி வர்றா, நான் ஹாத்தம் தையுடைய மகள். ஹாத்தம் தையின்னு சொன்னால் ரசூலுல்லாஹ் வருவதற்கு முன்னாடி மிகப்பெரிய கொடைவள்ளல். அரபுலகத்தில் ஹாத்தம் தாயின்னு சொல்லுவாங்க. ஹாத்தம் தாயின்னு சொன்னால் மிகப்பெரிய கொடைவள்ளல். ஒரு சின்ன உதாரணம் சொன்னால் அவர்கிட்ட போய் இது தேவை நிமித்தமாக்க எது தனக்கு இருக்குதோ இல்லையோ அதை யோசிக்க மாட்டார், உடனே கொடுத்துருவார். ஒரு அவர் கொடுத்து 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 எல்லா சொத்துக்களும் போயிருச்சு. இந்த சூழ்நிலையில் ஒரு கூட்டம், ஒரு குரூப்பானவர்கள் ஹாத்தம் தையிட்டு போய் உதவி வாங்கன்னு வர்றாங்க. உள்ளக்க நுழையும் போது பார்க்குறாங்க, வீட்டுடைய வாசலில் ஒரு கம்பீரமான குதிரை கட்டி கிடக்கு. குதிரைன்னா மிக ஒரு காஸ்ட்லியான ஒன்று. அப்போ வந்த உடனே ஹாத்தம் பத்து இருபது பேர் வந்திருப்பாங்க. ஹாத்தம் தையி அந்த வர்றவங்க நோக்கம் எப்படின்னா அந்த குதிரையை ஹாத்தம் தையிட்டு எப்படி வாங்கிட்டு போயிடணும்னு வர்றாங்க. ஹாத்தம் தை உள்ளக்க வந்தோடனே விருந்து கறி விருந்து படைச்சி நம்ம விசேஷம் கவனிச்சிட்டாங்க. அப்போ போகையில் இந்த மாதிரி நாங்கள் ஒரு உதவி தேடி வந்திருக்கின்றோம், எங்களை உதவி தாங்கன்னு நினைக்கிறாங்க. அவர் சொல்கிற என்னோடய சூழ்நிலை பொருளாதார சூழ்நிலை ரொம்ப மந்தமாக இருக்குது, என்னால் முடியாது, சரி இந்த வாசலை கட்டி கிடக்கிற அந்த குதிரையாச்சும் தாங்கன்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே ஹாத்தம் தை அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அழுகிறிய? இல்லை, அந்த குதிரையை அறுத்துட்டே உங்களுக்கு உணவையே சமைச்சு தந்தேன்னு சொல்கிறான். இந்த அளவு கொடைத்தன்மையுள்ள ஒரு நபர் தான் ஹாத்தம் தை. இந்த இவருடைய மகளா சஃப்வானா இன்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி கைதியாக வந்து நிற்கிறான். அப்புறம் சஃப்வானா பெருமான்கிட்ட போகிறாங்க. முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் வந்து ஹாத்தம் தையுடைய மகளா, என்னுடைய தந்தை அரபுலகத்திலே மிகவும் செல்வ செழிப்பாக வாழ்ந்தவர், ஏழைகளுக்கு பசியிடு வந்து விட்டால் கொடுத்துருவார், என்ன தேடி வரிசையா அவர் குணங்கள்லாம் அடுக்கிருப்பார், இப்படிப்பட்டவருடைய மகதான் நான் என்று இப்படி சொல்கிறான். சொன்ன சொன்ன இது ஒரு மூமியினுடைய குணமாச்சே. யாரு? அதீபுன் ஹாத்தம் பெருமானாருக்கு கடுமையான தொந்தரவு ஒத்தக்கூடிய நபர். அந்த நபருடைய தங்கச்சி பொழுது இவ்வளவு பெருமையுள்ள மகளா, ஹாத்தம் தையுடைய மகளா நீங்க, அப்படியா? அது மூமியின் குணம்ல. அப்போனா அவங்க விடுதலை செஞ்சு விட்டுறான். இந்த சஃப்வானா போகிறாங்க அதீபுன் ஹாத்தம்கிட்ட, இந்த மாதிரி முகம்மது வந்து சிறந்த நபர், கைதிகள்கிட்ட நல்ல முறையாக நடந்துக்கிறாரு, மூதாதையர்கள் செய்யக்கூடிய கொடை வள்ளல்களை இந்த தன்மையில கேட்டு மிகவும் கண்ணியப்படுத்துகிறாங்க. நாம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எவ்வளோ காலம் எதிரியாக வாழ்ந்துட்டோம். இன்னைக்கு நம்ம முகம்மதை ஏற்றுக்கிட்டு ஒருவேளை அவர் நபியாக இருந்தால் நம்மெல்லாம் அந்த நபியை பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக வந்துடுவோம். இல்லை ஒருவேளை வருங்காலத்தை அவருடைய செய்கைகள் நடவடிக்கைலாம் பார்த்தவங்க மிகப்பெரிய ஹலீஃபாவாக மிகப்பெரிய அரசராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே அரசராக வந்துட்டா அவர் அரசவை கீழே நம்மளாம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய கூட்டத்தில் அத்தனை நபர்களையும் இஸ்லாத்துக்கு மாற்றினார்கள். எதை வச்சு தெரியுமா? நபியுடைய குணம் வச்சுட்டேன். அதுன்னு சொல்லுவாங்க, மதீனா வெற்றி பெற்றது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு அடுத்தவருடைய மனதை நாம் வெல்ல வேண்டும் என்று சொன்னால், சொந்த பந்தங்களுடைய மனதை வெல்ல வேண்டும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, சில்மன் கத்தக்க வாஃபு அம்மன் வலமக்க வஹசின் இல்லாம மனசாக்க. யார் நம்ம வெறுத்து போறாங்களோ சேர்ந்து சனமாக தான் இருக்கேன், சொர்க்கம் வேணுமா, அவ்வளோ பெரிய சொர்க்கம் இருக்குல்ல, அந்த சொர்க்கம் வேணும்டா விட்டு போவோம். சரி, நானும் ஒட்டி ஒட்டி போகிறேன், அவனே வெட்டி வெட்டி போகிறான், ஒன்றும் கவலை இல்லை, சல்லல்லாஹு சொல்கிறான் செய்வோம். நமக்கு மனதார நிறைய பேர் கொடுதல் செஞ்சிருப்பான், அல்லாஹ் ரசூலுக்காக மன்னிச்சுடுவோம். நமக்கு கெடுதல் செய்தவனுக்கு சொல்லுவாங்க, ஒரு பெரியவர் ஒரு ஆற்றங்கரை ஓரத்தில் அப்படியே போய்கிட்டு இருந்திருக்காரு. அந்த ஆற்றங்கரை ஓடி ஒரு சின்ன தேள் குட்டி, சின்ன குஞ்சு குடு தண்ணிக்குள்ள தெரியாத தண்ணிக்குள்ள ஓடி போகுது. இந்த பெரியவர் பார்த்து அது டக்குன்னு கையால் தூக்கி வெளியே போடுறாரு. டக்குன்னு ஒரு கொத்து கொத்து கீழே போடுறாரு. ரெண்டாவது தூக்குறா, ரெண்டாவது கொத்துது. மூணாவது தூக்குறா, மூணாவதையும் கொத்துது. அப்போ அங்கே கேட்குறாப்ப, ஏன் பெரியவரை அந்த தேளை தான் கொத்துதுன்னு தெரியுது, நீ ஏன் திருப்பி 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 தூக்கியிருக்கே? இல்லை, அதுக்கு தெரிஞ்ச குணம் கொத்தக்கூடிய குணம், என்னுடைய குணம் அடுத்தவரை காப்பாற்றக்கூடிய குணம். இதே போல் நீங்கள் நல்லது செஞ்சுக்கிட்டே இருங்க, அவன் கெடுதல் செஞ்சாலும் பரவாயில்லை. இந்த உலகத்தில் எல்லாரும் நல்லது செய்வான்னு இருந்துச்சுன்னா உலகமே நிசப்தமாக போயிடும், எந்த பிரச்சனையும் இருக்காது. எல்லாருமே சீதேவியா, எல்லாமே அவுளியாக்களா, எல்லாருமே நல்லபடியாக வாழ்ந்துட்டா எந்த பிரச்சனையாக போகும். ஆகையால் நம்முடைய குணங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணத்தின் மூலமாக எப்படி எல்லாத்தையும் வென்றார்களோ அதன் மூலமாக நம்முடைய குணங்கள் மூலமாக நம் சொந்த பந்தத்தையும் அண்டை வீட்டார்களையும் நம் ஊரில் மக்களை வென்று நாம் இன்முகத்தோடு அந்த குணத்தை வைத்து சுவனம் செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் பாலிப்பானாக என்று இறைவனிடத்தில் பிரார்த்தித்து வாய்ப்பளித்த வல்லா ரஹ்மானுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவனா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.